பூவா கொட்டுற மாதிரி இருந்துச்சுல்ல, அதை வந்து எல்லாமே அப்படியே சொல்லி கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ. மாப்பிள்ள அது ஃபோட்டோவில் வரலையா?
வரும்யா கிஃப்ட்டுன்னு இருக்கும் பாரியா, டிஐஎஃப் இருயா, இது தெரியா, இது தெரியா.
வரலையா? வரல சாமி.
என்னன்னு கேக்குறியா?
இருப்பா இருப்பா இருப்பா, ரெண்டு நிமிஷம் இருப்பா. ஃபோட்டோ இருக்காப்பா, வாட்ஸ்அப் போப்பா, அதுலேயே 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 போப்பா. அதை தொடுப்பா, மண்டிகை வச்சு நல்லா தொடுப்பா.
இதுவா?
ஆ
எல்லாமே இதில் தாங்க வரும்.
வெளியே இருப்பா,
எல்லா ஃபோட்டோவும் இதில் தான் வரும்.
திருப்பி முகத்தை ம் சரி தொடுப்பா. பண்ணாங்கப்பா. டங்கு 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 டங்கு. மீடியா கேப்சர் கிரியேட்டிவிட்டி அது மாதிரி ஓப்பன் பண்ணி அந்த ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணலை.
ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன் நான். கிறுக்கு மாதிரி பண்ணாதீங்க.
மினிமைஸ் பண்ண, அப்படியே மினிமைஸ் பண்ணி போ, அப்படியே மினிமைஸ், அப்படியே மினிமைஸ் பண்ணி போயா.
ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க நான். மெண்டல் மாதிரி பேசாதீங்க.
நீ எந்தடா, நீ எங்கடா கொண்டு வச்சனால இருக்காது அது.
அதை நான் தேடலையே, அதை நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன் முதல்லையே.
சரி ஓகே. இந்த இடம் மடங்கு மடங்கு இந்த இடம் சார்ஜ் ஒயரு போயிடும்.
குறுக்குத்தனமா அப்படியா? ஏய் அடிக்காத லூசு, தலை வலிக்குதுங்கிறதுக்கு கிறுக்கு மாதிரி பண்றீங்க.
நான் கிளம்பட்டுமா? மணி என்ன போகலாம்?
இல்ல இல்ல, நேத்து தானே ஓட்டெல்லாம் பறக்குது, அதனால அதை போட்டு
அப்பா. வாருங்கள் உறவுகளே, வணக்கம். எல்லாம் லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் உறவுகளே, வணக்கம். பேசலாம் வாங்க வாங்க. ஓ
எனக்கு மாம்பழம் கட் பண்ணி கொடுமா, மாம்பழம்.
வந்து விட்டேன் மம்மி, இதோ வந்து விட்டேன்.
சீ போங்க, வெக்கமா இருக்கு. ஹாய் வாருங்கள், வணக்கம். ஃபேஸ் காட்டுப்பா. இல்லை இல்லை, நான் அந்த வீட்டில் வேலையாக இருக்கேன். நைட்டு ஒம்பது மணி live வாங்க பேசலாம், சரியா?
ஏன் ஏன்
சீ போங்க. ஐடிடா கிறுக்கா.
நான் செருப்பாலே அடிப்பேன் அப்படின்னு சொன்னா எப்படி ஐடி படிப்ப? படி செருப்பா படிப்பியா?
ஐயோ அப்படி படிக்க மாட்டேன்.
ம்.
மாம்பழமா?
சிக்கன் மாம்பழம் ஓப்பன் பண்ணேன். அதெல்லாம் ஓப்பன் பண்ணி ஒரு நாள் மேலே திங்கிறியா நீ? அது போதும், அது போய் ரெண்டு மாம்பழம். இல்ல இல்ல சொல்றேன், மாம்பழம் மாம்பழம் அதை.
ஒரு நாள் மீனாட்சி கூப்பிட்டு முதலிடம்.
எட்டரை மணிக்கு எந்திரிப்பாளா? உங்களுக்கு எப்படி கிளம்புவா? ஒன்பதரை மணிக்கு திட்ட மாட்டாங்களா? எதுக்கு ஒன்பதரைக்கு தான் எந்திரிப்போம்? டயர் இருக்குல்ல, அதெல்லாம் போதும்.
போக.
ஆனா எங்களை அது ஆல்ரெடி போகணும். ஏன் சாப்பிட்டாலே ஹார்ட் போயிடும். நான் சாப்பிட மாட்டேன். இந்த நட்ஸ் எல்லாம் சாப்பிடுவேன். எனக்கு அப்படியே டமால்னு
நீ நினைக்கிற
இல்ல,
ஒரே ஐடியா சொல்லக்கூடாது.
அப்படிதான் நான் சாப்பிடுவோம்.
நேரம் கழிச்சு உட்காந்துருப்பாங்க. எப்படி ஒரு ஹாஃப் அன் ஹவர்
ஏன்னா எனக்கு அம்மா கிட்ட அம்மா நேற்று எடுத்த பெண்ணு அம்மா அது அழகா.
டவுன்லோட் பண்ணி காலைல பண்ணி.
என்ன அது என்னமா அது திங்கிறீங்க நட்ஸ?
அம்மா.
இன்னுமா திங்கிறீங்க? நாலு நாள் திங்கிறது எப்படி எல்லாத்தையும் திங்கிறது? ஒரே நாள்ல தின்னு முடிப்பீங்களா?
அம்மா. மாம்பழம்.
என்னடா மாம்பழம் மாம்பழம் என்ன கொண்டு வந்து கொடுத்து வச்சிருக்கானா? மாம்பழம் மாம்பழங்கிற.
என்னடா இது?
மாம்பழம். எழுத எனக்கு படிக்கணும்.
உறவுகளே எல்லாரும் லைக்கை போடுங்க. ஏன் லைக் போட மாட்டேங்கிறீங்க? லைக்கை போடுங்கப்பா. ஒரே ஒரு லைக் அப்படியே இருக்குது. ஒருத்தர் கூட லைக் போடலையா? ஏன் இப்படி பண்றீங்க? ம் லைக்கை போடுங்க உறவுகளே, லைக்கை போடுங்க.
ஜீரோவில் தான் இருக்க. ஆ, நீ அனுப்பிச்சுட்ட ஃபோட்டோலாம் வருது.
வரணும்னா வைங்க.
இன்னும் வியூஸே காட்டல.
அதுதான் சொல்றேன், அது வந்து நெட்டு பிரச்சனை அது.
நெட்டில் பிரச்சனைலாம் கிடையாது.
ஆ, வேற என்ன பிரச்சனை இல்ல? இதுல வரும் மாமா, இதுல வரும். ஆனா ஷோ ஆகாது. நெட்டு பிரச்சனையை பாருங்க. தள்ளங்கிட்டு தள்ளு தாங்கிட்டு கொஞ்சம் தள்ளுறீங்களா லைட்டா? இப்படிதான் இருக்கும்.
டெஸ்ட்டு பண்ணால் தொண்ணூறு காட்டுது.